தமிழகத்தில் உயர்கல்வி பாடத்திட்டங்களை மாற்றியமைக்க வேண்டுமென துணைவேந்தர்களை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் உயர்கல்வியை மேம்படுத்துவதற்காக அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதாக கூறினார். மாணவர்களின் வளர்ச்சிக்கும் தடையற்ற தரமான கல்விக்கும் பல்கலைக்கழகங்கள் முன்னுரிமை தர வேண்டுமென அவர் அறிவுறுத்தினார்.
தமிழ்நாடு ஒளிவிளக்கா உயர்ந்து நிற்குது. உயர்கல்வியில நம்ம மொத்த சேர்க்கை விகிதம் 51.3 விழுக்காடா இருக்கு. 500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள், 31 புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. NIRF தரவரிசையில முதல் 100 இடங்கள்ல 22 பல்கலைக்கழகங்களுடன் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கு.